ஹலோ நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? எனது வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. என் பேரு காவ்யா. நான் ஒரு இன்டீரியர் டிசைனர். எனக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடைச்சது. ஒரு கோடீஸ்வரர் அவரோட பண்ணை வீட்டை மறுசீரமைப்பு பண்ண என்னை கூப்பிட்டிருந்தார். அந்த பண்ணை வீடு ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு மலை அடிவாரத்துல இருந்தது. அங்கே வேலை செய்யறதுக்காக நான் ஒரு வாரம் அங்கேயே தங்க வேண்டியிருந்தது. அந்த பண்ணை வீட்டோட மேற்பார்வையாளர் பேரு விக்ரம். அவர் ஒரு முன்னாள் ராணுவ வீரர். ஒரு முப்பது வயசு இருக்கும். ஆனா பாக்குறதுக்கு ரொம்பவும் முரட்டுத்தனமான அழகோட இருப்பார். விக்ரம் எப்பவுமே சட்டைய கழட்டிட்டு ஒரு கைலியோட அந்த பண்ணையில வேலை செஞ்சுட்டு இருப்பார். அவரோட உடம்பு முழுக்க வெயில்ல காஞ்சு நல்ல செம்பழுப்பு நிறத்துல மினுமினுக்கும். அவரோட வயிறு, அதுல இருக்கிற அந்த ஆறு கட்டை தசைகள், சிக்ஸ் பேக், அவர் குனிஞ்சு வேலை செய்யும்போது அலை அலையா அசையும். அவரோட கைகள் ரொம்பவும் பலமானது. அந்த பெரிய கோடாரிய தூக்கி அவர் மரத்தை வெட்டும்போது அவரோட தோள்பட்டை தசைகள் உருண்டு திரண்டு வரத நான் ஜன்னல் வழியா ரசிச்சுட்டே இருப்பேன். என்ன பத்தி சொல்லணும்னா, நான் ஒரு பூசினார் போல இருக்கும் தேகம் கொண்டவள். குறிப்பா என் இடுப்போட அகலமும் அங்கிருந்து வளைஞ்சு வர்ற என் தொடைப்பகுதியும் யாரையும் சுண்டி இருக்கும். அன்னைக்கு ஒரு மெல்லிய டீ ஷர்ட்டும் ஒரு குட்டி டவுசரும் போட்டுட்டு நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அந்த உடைகள் என் உடம்போட ஒட்டி என் அங்கங்களை அப்படியே துல்லியமா காட்டிட்டு இருந்தது. அன்னைக்கு மத்தியானம் திடீர்னு பெரிய மேகமூட்டம், சரசரன்னு மழை கொட்ட ஆரம்பிச்சது. நான் ஹால்ல உட்கார்ந்து மேப் வரைஞ்சிட்டு இருக்கப்போ விக்ரம் நனைஞ்சிட்டே உள்ள வந்தார். அவரோட தலைமுடியிலிருந்து தண்ணி சொட்டி அவரோட அகன்ற மார்பு வழியா அப்படியே கீழே இறங்கிட்டு இருந்தது. ரொம்ப மழையா இருக்கு மேடம் அப்படின்னு அவர் சொல்லும்போது அவரோட அந்த ஆழமான குரல் என் அடிவயித்துல ஒரு சிலிர்ப்ப உண்டாக்கிச்சு. அவர் அப்படியே என் பக்கத்துல வந்து நின்னு நான் வரைஞ்சிட்டு இருந்த மேப்ப குனிஞ்சு பார்த்தார். அப்போ அவரோட உடம்புல இருந்து வந்த அந்த மண் வாசனையும் ஆணுக்கே உரிய அந்த ஒரு விதமான வாசனையும் என் மூச்ச திணறடிச்சது. நான் நிமிர்ந்து அவரை பார்த்தேன். அவரோட ஈரமான கண்கள் என் இதழ்களையே பார்த்துட்டு இருந்தது. நானும் அப்படியே எழுந்து நின்னேன். என்னோட உயரம் அவரோட மார்பளவுதான் இருந்தது. அவர் மூச்சு விடும்போது அவரோட அந்த பலமான மார்பு என் முகத்துல உரசுற மாதிரி இருந்தது. நான் மெதுவா என் கைய நீட்டி அவரோட ஈரமான மார்பு தசைகளை தொட்டேன். அந்த தொடுதல், ஆஹா, அது ஒரு பாறை மேல கை வைத்த மாதிரி அவ்வளவு உறுதியா இருந்தது. அவர் அப்படியே என்னோட அந்த சின்ன இடையை அவரோட ரெண்டு கைகளாலையும் வளைச்சு பிடிச்சார். அவரோட கரடுமுரடான உள்ளங்கைகள் என் மென்மையான சதையில அழுந்தினப்போ எனக்குள்ள ஒரு புது உலகமே தெரிஞ்சது. அவர் என்னை அப்படியே தூக்கி அந்த டேபிள் மேல உட்கார வைச்சார். என் கால்கள் அவரோட இடுப்பை சுற்றி தானா பின்னிக்கிச்சு. அந்த அறையில மழையோட சத்தமும் எங்களோட வேகமான மூச்சுக்காற்றின் சத்தமும் மட்டும்தான் கேட்டுட்டு இருந்தது.
விக்ரம் என் கழுத்து வளைவுகள்ல தன்னோட முகத்தை வைத்து தேக்கும்போது அவரோட அந்த முரட்டுத்தனமான தாடி என் மென்மையான தோல்ல உரசி ஒரு விதமான வலியை கலந்த சுகத்தை தந்துச்சு. என்னோட மெல்லிய டீ-ஷர்ட்டுக்குள்ள அவரோட கைகள் நுழையும்போது என் உடல் வளைவுகள் எல்லாமே அவரோட ஸ்பரிசத்துக்கு அடிமையாகிடுச்சு. டேபிள் மேல நான் உட்கார்ந்திருந்தப்போ விக்ரமோட அந்த பலமான கைகள் என் தொடைகளை மெதுவா வருடி மேலே ஏறுச்சு. அவரோட உள்ளங்கையில இருந்த அந்த தழும்பு என் மென்மையான தோல்ல உரசுறப்போ அது ஒரு வினோதமான போதையை தந்துச்சு. என் டீ-ஷர்ட் அவரோட பிடியில கொஞ்சம் கொஞ்சமா மேல எழும்பி என் உடம்போட வெண்மையை அந்த மங்கலான வெளிச்சத்துல பளிச்சுன்னு காட்டுச்சு. விக்ரம் என்னை பார்க்கும்போது அவரோட கண்கள்ல ஒரு வேட்டைக்காரனோட தீவிரம் இருந்தது. அவர் என் இடுப்பு வளைவை அப்படியே அமுக்கி பிடிச்சப்போ என் வாய் வழியா ஒரு மெல்லிய முனங்கல் தானா வந்துச்சு. அவரோட ஒரு கை என் முதுகோட தண்டுவடத்துல மெதுவா இறங்கி என் இடுப்புக்கு கீழே இருக்கிற அந்த மேடான பகுதியை அழுத்துச்சு. அந்த அழுத்தத்துல என் உடம்பு அப்படியே வில்லா வளைஞ்சு அவரோட மார்போட ஒட்டிக்கிச்சு. அவரோட அகன்ற மார்புக்கும் என் மென்மையான முன்னழகுக்கும் இடையில இருந்த அந்த இடைவெளி குறைய குறைய எனக்குள்ள ஒரு எரிமலை வெடிக்கிற மாதிரி இருந்தது. அவரோட இதயத் துடிப்பு என் மேல வேகமா அடிச்சது. விக்ரம் குனிந்து என் கழுத்தோட அந்த மென்மையான வளைவுல தன்னோட பற்களை லேசா வைத்து அழுத்தினப்போ என் கைகள் அவரோட அந்த திரண்ட தோள்பட்டை தசைகளை இறுக்கமா பிடிச்சுக்கிச்சு. அவரோட கைகள் இப்போ என் ஆடைகளுக்குள்ள முழுமையா புகுந்து என் உடலோட ரகசிய வளைவுகளை தேடிப்போச்சு. அவரோட கரடுமுரடான விரல்கள் என் மென்மையான இடங்கள்ல படும்போது அது நெருப்பை தொட்ட மாதிரி ஒரு உணர்வை தந்துச்சு. நான் அவரோட அந்த செம்பழுப்பு நிற தேகத்தை என் கால்களால இன்னும் இறுக்கமா பின்னிக்கிட்டேன். அவர் அப்படியே என்னை அந்த டேபிள்ல இருந்து தூக்கி பக்கத்துல இருந்த அந்த பெரிய சோஃபாவுல மெதுவா படுக்க வைச்சார். அவர் என் மேல அப்படியே படரும்போது அவரோட அந்த கட்டுக்கோப்பான உடலோட எடை என் மேல இறங்குச்சு. அந்த பாரம் எனக்கு ஒரு சுகமான சுமையா இருந்தது. ஜன்னலுக்கு வெளியே மழை இன்னும் வேகமா பெய்ய ஆரம்பிச்சது. ஆனா உள்ள எங்களோட மூச்சுக்காற்று அந்த அறையையே சூடாக்கிடுச்சு. அவர் தன்னோட முகத்தை என் அடிவயித்துல வைத்து தேக்கும்போது அவரோட மூச்சு என் தோள்ல பட்டு பட்டு தெரிச்சது. என் ஆடைகள் ஒவ்வொன்றாக விலக விலக ஒரு முழுமையான பெண்ணோட அழகும் அவரோட பார்வைக்கு விருந்தாச்சு. அவரோட கைகள் என் உடம்போட ஒவ்வொரு இன்ச் இடத்தையும் விட்டு வைக்காம ஆக்கிரமிப்பு செஞ்சுச்சு. அந்த முரட்டுத்தனமான ராணுவ வீரனோட அணைப்புல நான் ஒரு மெழுகு பொம்மை மாதிரி உருகி போயிட்டே இருந்தேன். விக்ரமோட அந்த பலமான தேகமும் என் வளைவுகளும் ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைந்து அந்த மழை இரவுல ஒரு புதிய காவியத்தையே படைச்சிட்டே இருந்தது.
விடியற்காலை நேரம். வெளிய மழை நின்று ஒரு இதமான குளும பரவியிருந்தது. ஆனா அந்த பண்ணை வீட்டுக்குள்ள இன்னும் அந்த இரவின் உஷ்ணம் குறையவே இல்ல. நான் மெதுவா கண்ண திறந்து பார்த்தப்போ விக்ரமோட அந்த பிரம்மாண்டமான மார்புல நான் ஒரு சின்ன குழந்தை மாதிரி ஒண்டி படுத்துட்டு இருந்தேன். அவரோட ஒரு கை என் இடுப்பை ஒரு இரும்புச் சங்கிலி மாதிரி சுற்றி பிடிச்சிருந்தது. அவரோட உடம்புல இருந்து வர்ற அந்த ஆணுக்கே உரிய வாசனை இன்னும் என் மூச்சுல கலந்திருந்தது. தூக்கத்துல கூட அவரோட அந்த தசைப்பிடிப்புகள் எவ்வளவு உறுதியா இருக்குன்னு நான் தொட்டு பார்த்தேன். என் மென்மையான விரல்கள் அவரோட அந்த விரிந்த மார்பு காம்புகள் மேல மெதுவா ஊர்ந்துச்சு. அப்போ அவரோட உடம்புல ஒரு சின்ன அசைவு. அவர் முழிச்சிட்டார். விக்ரம் தன் கண்ண திறந்து என்னை ஒரு தீர்க்கமான பார்வையால பார்த்தார். அந்த அதிகாலை வெளிச்சத்துல அவரோட கண்கள்ல ஒரு வினோதமான ஒரு ஈர்ப்பு இருந்தது. தூக்கம் வரலையா அப்படின்னு அந்த கனமான குரல்ல கேட்டப்போ என் உடம்புக்குள்ள ஏதோ ஒன்று துள்ளி குதிச்சது. அவர் அப்படியே என்னை இன்னும் தன் பக்கம் இழுத்து அணைத்துக் கொண்டார். அந்த போர்வையை தாண்டி அவரோட அந்த விரைப்பான தசைகள் என் மென்மையான வயிற்றுப் பகுதியில அழுத்துச்சு. நான் அப்படியே அவர் கழுத்துல முகம் புதைத்து அவரோட தோள்பட்டை தசையில என் பற்களால லேசா ஒரு அடையாளத்தை உண்டாக்கினேன். அதுக்கு பதிலா அவர் என் இடையை தன்னோட அந்த பெரிய உள்ளங்கையால அமுக்கினப்போ ஒரு சுகமான வலி என் உடல் முழுக்க பரவிச்சு. நான் அப்படியே எழுந்து உட்கார்ந்தப்போ என் மேல இருந்த போர்வை மெதுவா நகர்ந்தது. அந்த அதிகாலை மங்கலான வெளிச்சத்துல என் உடலோட வளைவுகள் விக்ரமுக்கு ஒரு அழகான ஓவியம் மாதிரி தெரிஞ்சிருக்கணும். அவர் அப்படியே படுத்த வாக்குல இருந்து எழுந்து என் பின்னாடி வந்து உட்கார்ந்தார். அவரோட முரட்டுத்தனமான மார்பு என் முதுகோட மென்மையில உரசுறப்போ எனக்குள்ள ஒரு புது வேகம் பிறந்தது. அவரோட கைகள் என் தோள்பட்டையிலிருந்து மெதுவா இறங்கி என் முன்னழகின் ஓரங்களை வருடினப்போ என் மூச்சு திணறுச்சு. இந்த ஒரு வாரம் மட்டும் போதாது நிலா அப்படின்னு அவர் என் காது கிட்ட கிசுகிசுத்தப்போ அவரோட தாடி என் தோள்ல உரசி ஒரு சிலிர்ப்பை உண்டாக்கிச்சு. அந்த பண்ணை வீட்டோட தனிமையும் அந்த ராணுவ வீரனோட அடங்காத ஆவேசமும் என்னை முழுமையா அவரோட அடிமையாக்கிடுச்சு. அவர் அப்படியே என்னை வாரி தூக்கி ஜன்னலுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த பெரிய கண்ணாடி முன்னாடி நிக்க வைச்சார். கண்ணாடியில எங்களோட பிம்பம் பார்க்கவே அவ்வளவு அழகா இருந்தது. அவரோட அந்த செம்பழுப்பு நிற தேகத்துக்கும் என் பழிப்பழிப்பான வெண்மை நிற உடலுக்கும் இருந்த அந்த வித்தியாசம் ஒரு அற்புதமான காட்சியை கொடுத்தது.
நண்பர்களே, இது ஒரு முடிவில்லாத பயணம். அந்த பண்ணை வீட்ல இருந்த அந்த ஒரு வாரம் ஒவ்வொரு நிமிஷமும் விக்ரமோட அந்த பலமான பிடியில நான் எப்படி ஒரு புது பெண்ணாவே மாறினேன்னு சொல்லிக்கிட்டே போலாம். ஒரு பெண்ணோட தேடலும் ஒரு ஆணோட பலமும் ஒன்னா சேரும்போது அங்க வேற எதுவுமே மிஞ்சாது, அந்த உணர்வுகளோட சங்கமத்தை தவிர.
அந்த பண்ணை வீட்ல வேலை முடிந்து நான் கிளம்ப வேண்டிய கடைசி நாள் அது. விக்ரமுக்கும் எனக்கும் இடையிலான அந்த நெருக்கம் உச்சத்துல இருந்தது. ஆனால் அன்று மதியம் நான் தற்செயலாக ஒரு பழைய மரப்பெட்டிய நகர்த்திய போது அந்த அறையின் தரைக்கு கீழே ஒரு ரகசிய கதவு இருப்பத கவனிச்சேன். ஆர்வம் தாங்காம நான் அதை திறந்து உள்ளே இறங்கினேன். அது ஒரு சிறிய நிலவறை. அங்கே மங்கலான மஞ்சள் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அந்த அறையின் சுவர்களில் பெரிய பெரிய கண்ணாடிகள் பொருத்தப்பட்டிருந்தன. நான் உள்ளே சென்ற சில நிமிடங்களில் மேலே இருந்த கதவு பலமாக சாத்தப்பட்டது. பயத்துல நான் கத்திய போது மேலே இருந்து விக்ரமின் அந்த கனமான சிரிப்பு சத்தம் கேட்டது. காவ்யா, அந்த அறைக்குள்ள போறவங்க அவ்வள சீக்கிரம் வெளியே வர முடியாது என்று அவர் சொல்லிக்கொண்டே கீழே இறங்கி வந்தார். அவர் கையில் இப்போது ஒரு நீண்ட சங்கிலி இருந்தது. விக்ரமின் அந்த இராணுவ வீரனுக்கே உரிய கம்பீரம் இப்போது ஒரு விதமான மிரட்டலாக மாறியிருந்தது. அவர் தன் சட்டையை கழற்றி எறிந்தார். வியர்வையில் நினைந்த அவரது அந்த மலை போன்ற மார்பு தசைகள் நிலவறையின் வெளிச்சத்தில் தத்ருவவாக தெரிந்தன. விக்ரம் என் அருகில் வந்தபோது பயமும் ஒருவிதமான கிளர்ச்சியும் என் உடம்பு உலுக்கியது. அவர் என் கைகளை பிடித்து அந்த சுவற்றிலிருந்த வளையத்தில் கோர்த்தார். என் கைகள் தலைக்கு மேலே உயர்த்தப்பட்டதால் என் உடலின் வளைவுகள் அனைத்தும் அந்த நிலவறை கண்ணாடிகளில் அப்பட்டமாக தெரிந்தன. இங்கே யாருமே வரமாட்டாங்க காவ்யா, நீயும் நானும் மட்டும்தான் என்று அவர் என் காதுக்கு பின்னால் மூச்சுவிட்டார். அவரது அந்த சூடான சுவாசம் என் கழுத்தில் பட்டபோது நான் அப்படியே நடுங்கிப் போனேன். விக்ரம் இப்போது ஒரு சிறிய ஐஸ் கட்டியை எடுத்தார். அதை மெதுவாக என் தோள்பட்டையிலிருந்து இறக்கி என் மார்பின் மேடுகளுக்கு இடையே மெதுவாக நகர்த்தினார். அந்த அதிர்ச்சியான குளிர்ச்சியும் அவரது மறு கையின் சூடான அழுத்தமும் என் நரம்புகளை துடிக்க வைத்தன. ஐஸ் கட்டி உருகி என் உடலின் வழியே ஓடியபோது விக்ரம் அதை தனது விரல்களால் பின்தொடர்ந்தார். அவர் தனது முரட்டுத்தனமான கைகளால் என் இடுப்பை அமுக்கி பிடித்தார். அந்த அழுத்தம் என் எலும்புகளை நொறுக்குவது போல இருந்தாலும் அது எனக்குள் ஒரு அடக்க முடியாத தாகத்தை தூண்டியது. அவர் தனது முதுகை சுவற்றோடு சேர்த்து அழுத்திக் கொண்டு தனது அந்த பலமான கால்களால் என் கால்களை அகற்றி நின்றார். கண்ணாடியில் எங்களை பார்ப்பது ஒரு சிலிர்ப்பை தந்தது. அவரது அந்த செம்பழுப்பு நிற தேகம் என் வெண்ணிற மேனியை முழுமையாக மூடியிருந்தது. விக்ரம் மெதுவாக என் காது மடல்களை தனது பற்களால் கவ்வி இழுத்தபோது நான் கட்டுப்பாட்டை இழந்தேன். விடுங்க விக்ரம் என்று நான் சொன்னாலும் என் உடல் அவரை இன்னும் நெருக்கமாக இழுத்துக் கொண்டது. அந்த ரகசிய அறையில் வெளியுலகம் தெரியாத அந்த தனிமையில் விக்ரமின் ஒவ்வொரு அசைவும் ஒரு வேட்டைக்காரனின் வேகத்தோடு இருந்தது. அவரது அந்த தசை பிடிப்புகள் என் மென்மையான அங்கங்களில் உரசி ஒரு தீராத போதையை அந்த நிலவறை முழுவதும் பரப்பியது.
நண்பர்களே, அந்த நிலவறையில் நாங்கள் கழித்த அந்த சில மணி நேரங்கள் என் வாழ்நாள்ல நாம் மறக்க முடியாத ஒரு அனுபவம். விக்ரம் வெறும் ஒரு மேலாளர் மட்டுமல்ல, அவர் ஒரு பெண்ணின் உடலை எப்படி ஆள வேண்டும் என்று தெரிந்த ஒரு மா வீரன்னு அன்னைக்குதான் எனக்கு புரிஞ்சது. அந்த நிலவறையில் இருந்த கண்ணாடிகள் எங்களோட ஒவ்வொரு அசைவையும் பல கோணங்கள்ல பிரதிபலிச்சது. என் கைகள் மேலே கட்டப்பட்டிருந்த அந்த நிலை என் உடம்போட ஒவ்வொரு வளைவையும் விக்ரமுக்கு ஒரு திறந்த புத்தகம் மாதிரி காட்டிட்டு இருந்தது. விக்ரம் மெதுவா என் முன்னாடி வந்தார். அவரோட அந்த அகன்ற மார்புக்கும் என் முகத்துக்கும் இடையில வெறும் ஒரு இன்ச் தான் கேப் இருந்தது. அவரோட அந்த வியர்வை வாசம், அது ஒரு விதமான ஆண்மை நிறைந்த மணம். அது என் மூளைக்குள்ள ஏதோ ஒரு ரசாயன மாற்றத்தை உண்டாக்குச்சு. விக்ரம், இது சரியில்ல அப்படின்னு நான் சொல்லும்போதே அவரோட ஒரு கை என் தொடையோட உட்புறத்துல மெதுவா ஊர்ந்து மேலே ஏறுச்சு. அவரோட அந்த கரடு முரட்டான விரல்கள் என் மென்மையான சதையில அழுந்தும்போது என் உடம்பு அப்படியே ஒரு மின்சாரம் பாஞ்ச மாதிரி துடிச்சது. விக்ரம் திடீர்னு என் கழுத்துல முகம் புதைத்து ஒரு ஆழமான மூச்சை இழுத்தார். உன் உடம்புல இருக்கிற இந்த மனம்தான் காவ்யா என்னை இவ்ளோ தூரம் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு அவர் கிசுகிசுத்தப்போ அவரோட சூடான இதழ்கள் என் காது மடல்களை உரசிச்சு. அவர் மெதுவா அந்த சங்கிலிய அவிழ்த்தார். ஆனா நான் தப்பிக்க நினைக்கல. ஏன்னா அவரோட அந்த முரட்டுத்தனமான ஆளுமைக்கு நான் அப்பவே அடிமையாகியிருந்தேன். சங்கிலி அவிழ்ந்ததும் நான் அப்படியே அவர் மார்புல சரிஞ்சேன். அவரோட அந்த இரும்பு போன்ற கைகள் என் இடுப்பைச் சுத்தி வளைச்சு என்ன அப்படியே தூக்கி அந்த நிலவறையில இருந்த ஒரு மர மேசையின் மேல படுக்க வச்சார். அப்போதான் அந்த திருப்பம் நடந்தது. நிலவறையோட ஒரு மூலையில இருந்த ஃபோன் திடீர்னு அடிச்சது. விக்ரம் ஒரு நிமிஷம் நின்னார். அவரோட முகத்துல ஒரு சின்ன பதட்டம் தெரிஞ்சது. அவர் ஃபோனை எடுத்து பேசுறத நான் கவனிச்சேன். இல்ல, அவ இங்கதான் இருக்கா, யாரும் வர வேண்டாம் என்று அவர் சொன்னது எனக்கு ஒரு பயத்தை உண்டாக்குச்சு. விக்ரம் யார்கிட்ட பேசுறாரு? இந்த பண்ணை வீட்டுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு பெரிய ரகசியம் இருக்கோ? ஆனா அந்த பயத்தை விட விக்ரமோட அந்த ஸ்பரிசம் எனக்கு அதிகமா தேவைப்பட்டுச்சு. விக்ரம் ஃபோனை வச்சுட்டு என் பக்கத்துல வந்தார். இப்போ அவரோட வேகம் இன்னும் அதிகமா இருந்தது. அவர் என் டீ-ஷர்ட்டை ஒரே இழுப்பா இழுத்து அப்புறப்படுத்தினார். அந்த நிலவறை வெளிச்சத்துல என் முன்னழகு விக்ரமோட பார்வைக்கு ஒரு விருந்தா அமைஞ்சிருந்தது. அவர் தன் முகத்தை என் இடைக்கு கீழே கொண்டு போய் அங்கே இருந்த அந்த மென்மையான வளைவுகள்ல தேய்க்கும்போது நான் தன் தலையை பின்னாடி சாய்த்து கத்தினேன். அந்த சத்தம் அந்த நிலவறை முழுக்க எதிரொலித்தது. அவரது அந்த இராணுவ பயிற்சி பெற்ற பலமான கைகள் என் கால்களை அகற்றி பிடித்தபோது உலகமே அந்த இடத்தோட நின்று போச்சு.
அவரது ஒவ்வொரு அசைவும் ஒரு போர் வீரனோட தாக்குதல் மாதிரி வேகமாகவும் அதே சமயம் ஒரு காதலனோட ஆழத்தோடும் இருந்தது. என் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு நரம்பும் விக்ரமோட அந்த பிரம்மாண்டமான உடலோட சங்கமிக்க துடிச்சது. நாங்க ரெண்டு பேரும் அந்த நிலவறையில ஒருத்தர ஒருத்தர் வேட்டையாடிக்கிட்டோம். அந்த நிலவறையில் நிலவிய உஷ்ணம் குறையவே இல்லை. போனில் பேசிவிட்டு வந்த விக்ரமின் கண்கள் இப்போது இன்னும் சிவந்து காணப்பட்டது. நான் என் மேலாடையை சரி செய்ய முயற்சித்தபோது அவர் என் கைகளை பிடித்துத் தடுத்தார். இன்னும் எதுவும் முடியல காவ்யா என்று அவரது அந்த கனமான குரலில் ஒரு அதிகாரம் தெரிந்தது. அவர் அந்த நிலவறையின் ஒரு மூலையிலிருந்த பெரிய அதமாரியை திறந்தார். அங்கே வரிசையாக துப்பாக்கிகளும் நவீன தொடர்பு சாதனங்களும் இருந்தன. நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். விக்ரம், நீங்க யாரு? எதுக்காக இதெல்லாம் என்று நான் நடுங்கும் குரலில் கேட்டேன். விக்ரம் என்னை பார்த்து ஒரு மெல்லிய சிரிப்பை உதிர்த்தார். அவர் தன் முதுகை காட்டி நின்றபோது அங்கே ஒரு பெரிய தழும் இருப்பதை நான் கவனித்தேன். நான் வெறும் மேற்பார்வையாளர் இல்ல காவ்யா, நான் ஒரு ரகசிய ஏஜென்ட். இந்த பண்ணை வீடு ஒரு பாதுகாப்பான மறைவிடம், சேஃப் ஹவுஸ். இப்போ அந்த ஃபோன்ல சொன்னது நம்மை கண்டுபிடிக்க ஒரு கூட்டம் இங்க வந்துட்டு இருக்குன்னு சொன்னாரு. ஆபத்து நெருங்குகிறது என்று தெரிந்தும் விக்ரமின் அந்த அமானுஷ்யமான ஆளுமை என்னை அவரிடம் இன்னும் நெருங்க தூண்டியது. அவர் ஒரு கையில் துப்பாக்கியை எடுத்து சோதிக்கும்போதே மறு கையால் என் கழுத்தை வளைத்து பிடித்தார். அவரது அந்த விரல்களின் அழுத்தம் என் நரம்புகளை ஒரு விதமான சுகத்தோடு துடிக்க வைத்தது. நமக்கு இன்னும் பத்து நிமிஷம்தான் டைம் இருக்கு. அந்த பத்து நிமிஷம் உன்னோட இந்த தேகத்தை நான் முழுசா அனுபவிக்கணும் என்று அவர் சொன்னபோது அவரது அந்த ஆக்ரோஷம் என் பயத்தை ஒரு போதையாக மாற்றியது. அவர் என்னை அந்த சுவற்றோடு சேர்த்து அழுத்தினார். அவரது அந்த இரும்பு போன்ற மார்பு என் மென்மையான அங்கங்களை நசுக்கியது. விக்ரம் தனது முரட்டுத்தனமான கைகளால் என் இடுப்பை தூக்கி தனது இடுப்போடு இறுக்கிக் கொண்டார். அவரது அந்த கட்டுக்கோப்பான உடலோட வெப்பம் என் உடம்புக்குள்ள ஊடுருவியது. அவர் என் காதுகளை கவ்வி இழுத்துக்கொண்டே, இந்த ஒரு நிமிஷம்தான் உனக்கு எல்லாமே என்று கிசுகிசுத்தார். அவரது அந்த தசைப்பிடிப்புகள் என் மேனியில் உரசி தேய்ந்தபோது வெளியே வாகனங்கள் வரும் சத்தம் கேட்டது. ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் விக்ரம் தனது அந்த ஆவேசமான அணைப்பில் என்னை மூழ்கடித்தார். அவரது அந்த வேகமான அசைவுகள் ஒரு போர்க்களத்தின் தீவிரத்தோடு இருந்தது. என் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அணுவிலும் அவரது அந்த ஆண்மையின் வீரியம் பரவியது. கடைசி நொடியில் நிலவறையின் மேலே இருந்த கதவு யாரோ உடைக்கும் சத்தம் கேட்டது. விக்ரம் சட்டென்று என்னை பிரிந்து ஒரு நவீன கருவியை என் கையில் கொடுத்தார். இதை பிடித்துக்கோ, இதுதான் அந்த ரகசிய தகவல். நான் அவங்கள கவனிச்சுக்கிறேன், நீ அந்த பக்கமா இருக்கிற சுரங்கப்பாதை வழியா தப்பிச்சிடு என்றார். நண்பர்களே, விக்ரம் ஒரு ஹீரோவா இல்ல வில்லனான்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த சில நிமிடங்கள் அந்த நிலவறையில அவரோட அந்த பிரம்மாண்டமான உடலோட நான் கழித்த நேரத்தை என் ஆயுசுக்கும் மறக்க முடியாது. ஆபத்தும் காமமும் கலந்த அந்த ஒரு அனுபவம் ஒரு பெண்ணை எந்த நிலைக்கு கொண்டு போகும்னு எனக்கு அன்னைக்குதான் புரிஞ்சது.
ஆபத்தும் காமமும் கலந்த இது போன்ற சுவாரஸ்யமான உண்மைக் கதைகளை கேட்க தொடர்ந்து இணைந்திருங்கள்.